இயற்கை அல்லது விபத்துகளால் ஏற்படும் ஊனத்தால் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் நபர்களும் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாழ முடியும்.
You can turn on the read aloud feature, which is which allows you, and one can have any books downloaded from these libraries so they can read in uh, only in the these type of software.
சென்னை ஐ.ஐ.டி சுகாதார தொழில்நுட்ப தேசிய மையத்தின் தலைவர் கருத்தரங்கில் பேச்சு. சென்னை கே கே நகரில் உள்ள மீனாட்சி உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி பல்கலைக்கழகம் ஆக்குபேஷனல் தெரபி துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் எவ்வாறு உதவுகிறது என்பதை குறித்து ஒரு நாள் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது.
Will give you the complete accessibility. You can actually not my disability, basically learning disability. So basically you want to slow down the speed.
கருத்தரங்கத்திற்கு பல்கலைக்கழக நிறுவனர் மற்றும் வேந்தர் ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார்.
And suppose, let's say I'm reading a normal book
இதில் சென்னை ஐ.ஐ.டியின் சுகாதார தொழில்நுட்பங்களுக்கான தேசிய மையத்தின் தலைவர் சாம்சன் டேனியல் மற்றும் டெல்லி ஐ.ஐ.டி பியூஸ் சொன்னா ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை எவ்வாறு கையாள கையாளலாம் என்பதை குறித்து மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார்.
as per your convenience and one suggested volume, you can actually
இயற்கை அல்லது விபத்துகளால் ஏற்படும் ஊனத்தால் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் நபர்களை சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்கு தேவையான தொழில்நுட்ப உதவியுடன் சக மனிதர்கள் போல் வாழ முடியும் என்பதை கருத்தரங்கத்தின் முக்கிய நோக்கமாக நோக்கமாக மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது.
What does disability mean to you? To you, like, what do you, how will you define disability? Yes.
இந்த நிகழ்ச்சியில் துணைவேந்தர் Neelakandan, bro துணைவேந்தர்
Yes, uh, let me.
Writing, study related aspects.
Kiruthika, பதிவாளர் Surekha, dean Arunagirinathan, கல்லூரி முதல்வர் Deepa Sundareswaran மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
But what about their daily life, uh, daily life tasks for like traveling, uh, other daily activities which are need to be done?
Question is not audible to me.
Would be accessible to everyone, especially the blind people.
Then you'll not get difficult questions. I'll not ask. I'll not ask the same person again.
Carry out an activity in the manner or within the range considered normal for an individual.
That looks like a. Where's the pointer? Okay, you can see the slipper somewhere here. One pair is here, the other pair is here. And what about others? Can you just walk in a swimming pool? No, I don't see a lot of hands. To have the same mind to ensure participation. Okay, and that's when, if given the chance, without panting for breath, how many of us they have gained the ability, they have optimized their abilities. So we'll have to relook at what disability.
வணக்கம், என் பேர் Samson. I I T Madras National Centre for Assistive Health டெக்னாலஜிஸில் head of ஆப்ரேஷன்ஸாக இருக்கேன் நான். ஸோ இந்த ஒர்க் ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து ஆஹ், அவங்க செயல்கள் வந்து மற்றவங்கள மாதிரி செய்ய முடியாத பட்சத்தில் வீட்லேயே வந்து பெட்லேயோ இல்லை மற்றவங்க ஹெல்ப் கேட்டு இருக்காத மாதிரி அவங்களுக்கு வந்து ஆஹ், எந்த பெஸ்ட் டெக்னிக்ஸ் கொடுத்து சொல்லி கொடுத்து எந்த மாதிரி ஆஹ், அந்த அசிஸ்டிவ் டெக்னாலஜி கொடுத்து அவங்கள வீட்டு விட்டு வெளியே கொண்டு வந்து அவங்கள மற்றவங்க மாதிரி வந்து இண்டிபெண்ட்டாக இருக்க வைக்கிறது, தனியாக தனியாக எல்லா விஷயம் செய்ய முடியுன்றது அந்த மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ்க்காக வந்து இந்த ஒர்க் ஷாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து மார்னிங்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து லெக்சர், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் அந்த மாதிரி வந்து செஷன்ஸ் போகும். மதியானம் வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் அந்த மாதிரி அவங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து அசஸ்மெண்ட் பண்ணி மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி வந்து அவங்களுக்கு வந்து பெஸ்ட் டிவைஸை வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு வந்து கவர் பண்ண போகிறோம். நன்றி.
ஓ, உங்கள் பேர்?
என் பேர் சாம்சன், ஐஐடி மெட்ராஸ் என்கேட்டில் வந்து ஹெட் ஆஃப் ஆப்ரேஷன்ஸ் பண்ணுறேன்.
அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் ரிசர்ச்சில் National Conference on Emerging Trends in Health Technology and Multidisciplinary ஸ்டடீஸ்ன்னு பண்ணுறோம். இது மூணு நாள் கருத்தரங்கு. அந்த மூணு நாள் கருத்தரங்கு ஒவ்வொரு பிரிவில் சேர்ந்தவங்களும் ஒரு ஒர்க் ஷாப் பண்ணுறாங்க. அதில் வந்து செயல்முறை மருத்துவம் சொல்லுவாங்க. அந்த செயல்முறை மருத்துவ பிரிவில் நாங்கள் வந்து assistive technology in occupation therapy emerging trends பற்றி பேசுகிறோம். அதாவது தொழில்நுட்பம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த வகையில் உபயோகமாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த கருத்தரங்கு ஃபுல்லாக இந்த ஹோல் டே ஒர்க் ஷாப் வந்து அது ஃபோக்கஸ் பண்ணுது. அதாவது ஒரு மாற்றுத்திறனாளி இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ ஏதோ ஆயிடுச்சோ உடனே அவங்க லைஃப் அப்படியே முடியறது கிடையாது. எங்களோட முக்கியமான குறிக்கோள் என்னன்னா அவங்க சுதந்திரமாக அவங்க செயல்படணும். அவங்களாலையும் போக முடியும், அவங்களாலே அவங்கள அவங்க வேலைகளை பார்த்துக்க முடியும், அவங்க வேலைக்கு போக முடியும், பஸ்ல ஏற முடியும். அது வந்து இந்த தொழில்நுட்பம் எந்த வகையில அவங்களுக்கு உதவியா இருக்குன்றதை பொறுத்தா. இதுக்கு வந்து நாங்கள் வந்து ரிசோர்ஸ் பர்சனை வந்து ஐஐடி மெட்ராஸ்லேருந்து வந்திருக்காங்க, ஐஐடி டெல்லியிலேருந்து, அப்புறம் National Institute of Speech and Hearing அதுலேருந்து வந்து கருத்தரங்கு டாக்ஸ் இருக்கும். இதில் இந்த வந்து Meenakshi Academy of Higher Education ரிசர்ச்சில் இருக்க மாணவர்கள் மாணவிகள், அதாவது செயல் மருத்துவம் படிக்கிறவங்க, அப்புறம் ஸ்ரீ ராமச்சந்திரா இன்ஸ்டியூட் அதுலேருந்து வந்து மாணவர்கள் வந்திருக்காங்க. வேறு பல இடத்துலேருந்து இந்த கருத்தரங்கு ஒர்க் ஷாப்க்கு வந்திருக்காங்க.
உங்கள் பேர் டெசிக்னேஷன் சொல்லுங்கள்.
என்னோட பேர் வந்து டாக்டர் தீபா சுந்தரேஸ்வரன். நான் I am the principal faculty of occupational therapy, Meenakshi Academy of Higher Education and Research.
Sir.